காரில் போய் பார்த்தோம்னா மக்கள் ரொம்ப கோவப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் வர்றீங்க, பார்த்துட்டு போகிறீங்க, ரோட்டில் இறங்கி அல்லது மழை வெள்ளம் போகிறத பார்த்துட்டு போகிறீங்க, என்ன எங்களுக்கு தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க. இதுமாரி முன்கூட்டியே நடக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சு தான் நான் பண்ருட்டியில் இருக்கிற அந்த பண்ருட்டி எல்லன்புரம் பகுதியிலேருந்து அரஸ் மணிநகர் வழியாக போகிற அந்த டவுனில் இருக்கிற ஒரு ஆறு, அதை கம்ப்ளீட்டாக தூர்வாரி காங்கிரீட் இரு பக்கமும் தடுப்புச் சுவர்களை அமைத்து வெள்ளம் ஆதிதிராவிட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள் வாழ்கிற இந்த அவுலியா தர்கான்னு ஒன்று கம்ப்ளீட்டாக மூழ்கிச்சு. அங்கே வந்து நாங்கள் பண்ருட்டி ஒரு மண்டபத்தில் தங்க வச்சு அவங்களுக்கு உணவு கொடுத்தோம். இது தொடர்கதியான சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், எப்போதெல்லாம் மழை வெள்ளம் புயல் ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் பாதிக்குது. நான் 2001 முதல் முதல்ல சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிலிருந்து இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் நான் ரேஸ் பண்ணுறேன். வர்ற எல்லா குழுக்கள்கிட்டையும் நான் கோரிக்கை வைக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் போய் அந்த மக்களை பார்த்து ஆறுதல் மட்டும்தான் சொல்ல முடியுது. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே எம்எல்ஏ, நீங்களும் எம்எல்ஏ இருக்கும் போதெல்லாம் தொடர்ந்து வரீங்க, பார்த்துட்டு எங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போகிறீங்க, என்ன எங்களுக்கு தீர்வு அப்படின்றாங்க. தீர்வு தனிப்பட்ட ஒரு எம்எல்ஏவாகிய வேல்முருகனால் எடுக்க முடியாது, அரசு தான் எடுக்கணும். அதுக்காக தான் நான் வந்து நீர்ப்பாசனத்துறை அமைச்சருக்கு அவர் வீட்டில் போய் நான் கடிதம் கொடுத்தேன். அந்த சேனல் ப்ராப்பராக பண்ணி தடுப்பு சுவர் ஏற்படுத்தணும். அதே மாதிரி நெல்லிக்குப்பத்தில் வெள்ளப்பாய்த்தான் வாக்கியான்னு ஒன்று இருக்குது, வெள்ளப்பாக்கம் வாக்கியான்னு, அதை தூர்வாரி காங்கிரீட் சுவர்களை வச்சு அதில் விஸ்வநாதபுரம் அது போன்று அது 3 வார்டு முற்று முதலுமா கம்ப்ளீட்டாக விளங்க அப்படியே அந்த மக்கள் வந்து ஒன்றுமே எடுக்க முடியல. அவங்க வந்து இப்போ வந்து நெல்லிக்குப்பத்தில் இருக்கிற 3 பள்ளிகளை கொண்டு வந்து வச்சுருந்தோம். அப்போ அந்த மக்களை போய் நான் பாதிக்கப்பட்டு பள்ளிகள் கொண்டு வந்து வச்சுட்டு அவங்கள போய் அவங்களுக்கு உணவு, தண்ணீர், பால்லாம் கிடைக்குதா அப்படின்னு கேட்க போகும்போது அவங்க கண்ணீரோட கதறாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது.
முள்ளிகிராம்பட்டு வெள்ளப்பாக்கம்.
அதில் முள்ளிகிராம்பட்டு அப்படின்றது கம்ப்ளீட்டாக மூழ்கிச்சு. ஏன்னா அங்கே ஒரு பெரிய ஏரி இருக்குது, அதுலேருந்து தண்ணி நிரம்பி வந்து முழுச. அதுமாதிரி வெள்ளப்பாக்கம், வெள்ளப்பாக்கம் தானே, வெள்ளப்பாக்கம் இன்னொரு ஒரு அந்த பெண் கவுன்சிலர்
அவங்க தானே.
இல்லை, முள்ளிகிராம்பட்டு ஒன்று, வெள்ளப்பாக்கம், வான்பாக்கம் கம்ப்ளீட்டாக மூழ்கிச்சு.
வான்பாக்கம்.
அப்போ அப்படி முழுகப்பட்ட அந்த மக்களை கொண்டு வந்து தனியார் பள்ளியில் ஸ்கூலில் வச்சிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலிமா, நகராட்சி ஆணையர் மூலிமா உணவு கொடுக்க சொன்னோம். ஒரு நாள் அரசு இயந்திர உணவு வேகமாக கொடுத்தாங்க. மறுநாள் அவங்களுக்கு உணவு இல்லை, பால் இல்லை. நானும் கமிஷனர்கிட்ட கூட்டு சொல்கிறேன், அதிகாரிகிட்ட கூட்டு சொல்கிறேன், முறையாக விநியோகம் செய்யலை. மறுநாள் அவங்க போக முடியாது, ஒரே சேரும் சகதியமாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு இன்னும் ஒரு நாளாச்சும் உணவு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்றாங்க 6000 மக்கள். ஆனால் மாவட்ட நிர்வாகம், அந்த நகராட்சி உயரதிகாரிகள் ப்ராப்பராக செய்யலை. அதற்கும் பிறகு துணை முதலமைச்சர் வராரு. அவருக்கு நான் அவருடைய அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு இதுமாதிரி பகண்டை உள்ளிட்ட என்னுடைய தொகுதியில் உளுந்தம்பேட்டை, எனதிரிமங்கலம், அதை ஒட்டி இருக்கிற பல்வேறு கிராமங்கள், கரும்பூர், திருத்துறையூர், அக்கடவள்ளி, இது போன்ற பூண்டி,